இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளிலும் ஆண்டவரே, மாயத்தினால் உண்டாகும் வஞ்சகத்துக்கு என்னை காப்பாற்றி விலக்கி விடுவீராக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, எல்லா தந்திரமுள்ள மாயையான உபதேசங்களுக்கும் தேவன் என்னை நீக்கலாக்கி விடுவீராக. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி 1 தீமோத்தேயுவின் புத்தகம் 4வது அதிகாரம் 1வது வசனம் இப்படியாக சொல்கிறது. ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களிலே மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய மாயத்தினால் சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். அன்பானவர்களே, பிற்காலங்கள் என்று பவுல் எதை குறிப்பிடுகிறார் என்று சொன்னால் அவருக்கு பிற்பட்ட காலங்களை குறிப்பிடுகிறார். நாங்கள் வாழ்கிற இந்த காலத்தை கூட அவர் குறிப்பிட்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப என்ன சொல்லுகிறான்டா, இந்த காலங்கள்ல மனசாட்சியில சூடுண்ட பொய்யர் மாயையாய் தந்திரமாய், மாயையும் தந்திரமும் இணைந்து கிறிஸ்துவின் விசுவாசத்தை விட்டு, ஹல்லேலூயா, இப்படித்தான் வாழ வேண்டும் என்று கிறிஸ்து கொடுத்த வழிமுறையில வாழ்வது விசுவாச வாழ்க்கை. எப்படியும் வாழலாம் என்று வாழ வைப்பது பிசாசின் உபதேசம், பிசாசின் வாழ்க்கை. இப்படித்தான் வாழ வேண்டும் என்பதை காண்பிக்கும்படியாக தேவனே மனுஷ சாயல் எடுத்து பூமிக்கு வந்தார். ஏனென்றால் மனிதன் படைக்கப்பட்டது முதல் மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்று தேவன் எத்தனையோ முறையை எழுதி கொடுத்தும் பேசி பார்த்தும் செயல்முறையில் அதை வாழ ஒருவராலும் முடியாமல் போனனால இன்றைக்கு பாருங்க, எவ்வளவுதான் நாங்கள் புத்தகங்கள்ல பாடங்களை படித்தாலும் அதை செயல்முறைப்படுத்துவதற்கு ஒரு அனுபவம் தேவைப்படுகிறது. அனுபவம் வாய்ந்த ஒரு இடத்துல போய் நாங்கள் அதை கற்றுக்கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. அப்ப தேவன் உலக தோற்ற முதலாய் மனிதன் வாழ்வதற்கு ஒவ்வொரு வழிமுறையை தேவன் என்ன செய்தார்? எழுதி கொடுத்தாரு, சொல்லி கொடுத்தாரு, தீர்க்கதரிசிகள் மூலமாய் காண்பித்து கொடுத்தாரு. பெற்றுக்கொண்டவர்களால கூட அதை செயல்முறைப்படுத்த முடியவில்லை.
ஹல்லேலூயா. ஆனபடினால கடைசியாய் தேவன் தம்முடைய குமாரனை அனுப்பி மனிதன் இப்படிதான் வாழ வேண்டும் என்று அத்தேவன் நியமித்தபடி வாழ்வதற்கு மனிதனுக்கு தேவையானது விசுவாசம். விசுவாசம் இல்லாதவர்கள் எப்படியும் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு பாருக்கும் போகலாம், கிளப்புக்கும் போகலாம், சினிமா தியேட்டருக்கும் போகலாம், டான்ஸ் ஆடுற ஷோக்கும் போகலாம். ஆனால் உலகத்தில் சினிமா இருக்கா? சினிமா இருக்கு, நான் அதை பார்க்க கூடாது என்பதற்கு எனக்கு ஒரு விசுவாசம் தேவைப்படுகிறது. உலகத்தில் வேதனை உண்டு, வேதனை தீர்த்து கொள்வதற்கு கொஞ்சம் ஆல்கஹால் குடித்தா நல்லமென்று வாழ்கிற வாழ்வுக்கு விசுவாசம் தேவையில்லை, அதுக்கு பணம் தான் தேவை. நான் அந்த ஆல்கஹாலை குடிக்காமலே தேவன் என்னை என் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார் என்று சொல்வதற்கு விசுவாசம் தேவை. ஹல்லேலூயா. அன்பானவர்களே, எப்படியும் வாழலாம் என்று வாழ்கிற வாழ்வுக்கு விசுவாசமே தேவையில்லை. பணம் தேவை, அந்தஸ்து தேவை, ஆஸ்தி தேவை. நான் எந்த நிலையில் இருந்தாலும் தேவன் வகுத்த வாழ்வை தான், தேவன் அமைத்த வாழ்வை தான், தேவனுக்கு முன்மாதிரியாய் காட்டின வாழ்வை தான் வாழ்வேன் என்று சொல்வதற்கு எனக்கு விசுவாசம் தேவை. இந்த தந்திரத்தினாலும் மாயத்தினாலும் உண்டாகிற உபதேசங்கள் பிசாசு வாழ்வதைப் போல எனக்கு எல்லா இடமும் சுற்றி திரியலாம். தேவனுடைய சந்நிதிக்கும் போகலாம், அக்கிரமக்காரோடும் பயணிக்கலாம், பாருக்குள்ளேயும் இருக்கலாம், சினிமா தியேட்டர்லையும் இருக்கலாம். கர்த்தருடைய பாடலையும் பாடுவேன், சினிமா பாடலையும் பாடுவேன், பப்லையும் பாடுவேன், அங்கேயும் பாடுவேன். இது பிசாசின் உபதேசம். தேவனுடைய உபதேசம் என்ன? மலையில் உனக்கு காண்பிக்கப்பட்டபடியே ஆசாரிப்பு கூடாரத்தை செய்வாயாக, மாதிரியின்படியே செய்வியாக. எனக்கு விளங்குதில்ல எந்த பரலோகத்துல பார் இருக்கு சொல்லி, என்ன எந்த பரலோகத்துல சினிமா ஓடுதுன்னு தெரியுது இல்ல. மாதிரியின் படியே. ஹல்லேலூயா.
பிற்காலங்கள்ல மனசாட்சியில் சூடுண்ட பொய்யருடைய வஞ்சகம், பிசாசின் உபதேசங்கள், வஞ்சிக்கிற உபதேசங்கள், விசுவாசத்தை விட்டு வளைவிழுகும்படியாய் வஞ்சனைக்குட்படுத்துகிற. ஹல்லேலூயா. ரட்சிக்கப்பட்ட நீங்களும் நானும் கவனமாய் வாழ வேண்டிய காலம், கவனமாய் வாழ வேண்டிய காலம். அநேக பிசாசின் உபதேசங்கள், எங்க பார்த்தாலும் பிசாசின் உபதேசங்கள். தப்பித்துக் கொள்ள தேவன் வழியை வைத்திருக்கார். விசுவாசத்தை விட்டு வழி விலகி போகாத. எனக்கு தேவன் நியமித்த வாழ்வு இதுதான் என்று நீ அறிந்தா, இதுதான் எனக்கு தேவன் நியமித்த மனைவி, இதுதான் தேவன் எனக்கு நியமித்த கணவன், இதுதான் தேவன் எனக்கு வைத்த வாழ்வு, இந்த வாழ்வை விசுவாசத்தோடு ஓடி நான் ஜெயம் பெற வேண்டும் என்று சொன்னா தேவன் உன்னோடு கூட இருந்து இந்த வாழ்வை வெற்றியாய் முடிக்க உனக்கு உதவி செய்வார். ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, மாயத்தினாலும் தந்திரத்தினாலும் உண்டாகிற உபதேசங்களுக்கு என்னை காத்துக் கொள்வீராக. விசுவாசத்தில் உறுதியாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.